ஹலோ,
உங்க ஃப்ரெண்டா?
ஆமா.
Glad to meet you, glad to meet you, glad to meet you. என்னடா சதி திட்டமா? ராணி பக்கத்துல உட்கார்ந்து இருக்குது யார் தெரியுமா? என் லவர். அவளை உரசி இருந்தா என் நிலைமை என்ன ஆவறது?
நல்ல நேரத்தை காலம் வர விட்டுட்டானே, இப்ப என்னடா பண்றது?
கவலைப்படாத, வில்லனை மாத்திடுறேன். தம்பி, அந்த ஓரமா போய் உக்காரு. கரடி இங்க வா. அந்த முன் சீட்ல உட்கார்ந்திருக்காளே ராணி, அவ மேல போய் உரசு.
என்ன தருவ?
இறங்கின ஒன்ன உத தருவேன். சொன்னதை செய்டா.
கரடி, நீ உரச வேண்டியது ராணிய, பக்கத்துல இருக்கிறது இல்ல.
ஆமா, சரி சரி சரி.
ஜாக்கிரதை.
கரெக்டா பண்ணுவானா?
சாஃப்டா பண்ணுவான்.
தங்கச்சி நீயா?
என்னண்ணே?
அங்கிருந்து பாத்தனா ஒண்ணு மாதிரியே இருந்துச்சு, அதான் பாட்டு போலான்னு வந்தேன். வரட்டா?
அண்ணனா? ஆமா.
ஏண்டா உரசாம வந்த?
பக்கத்து சீட்ல இருக்கிறது என் தங்கச்சிடா.
மச்சான், my brother in law, my brother in law.
அப்ப எனக்கு ஒரு ஐடியா சொல்லேன்டா.
ஒரு லவ் லெட்டர் எழுதி கொடுத்துட வேண்டியதுதான்.
எனக்கு லவ் லெட்டர்லாம் எழுத தெரியுது.
அதை எழுதுறதை தவிர வேற எதுவுமே எனக்கு தெரியாது. உக்கார். பேப்பர் பேனா எடு. பிள்ளையார் சுழி ஒண்ணு போடு. எழுது. என் கண்ணுக்குள் கனவாக இருக்கும் என் ஆசை ராணியே. நல்லா இருக்கா?
நல்லது இருக்கு.
ஆ, ஒரு சிகரெட் பிடிச்சா இன்னும் நல்லா ஐடியா கொடுப்பேன். டேய், நீ என்ன பண்ற, பக்கத்துல நாயர் கடைக்கு போய் ஒரு பாக்கெட் ஃபில்டர் வாங்கிட்டு வா.
என்ன நானா?
நீதான் போயிட்டு வா, சீக்கிரம் யோசனை பண்ணி வைக்கிறேன்.
ம், நேரம் தாண்டா.
உன்னை நினைக்கும் போதெல்லாம் என் எண்ணம் முழுவதும் இனிப்பாக இருக்கின்றது. கண்களை மூடினால் உன் நினைவுதான், கண்களை திறந்தால் என் எதிரில் நிற்க மாட்டாயா என்கின்ற ஏக்கம் கம் ஏக்கம். ஆமா, பிரியாணி சாப்பிடணும்னு தான். எழுதிட்டியா? கரெக்டா எழுதிட்டியா?
ஆ, அப்புறம்
நீ ஒண்ணு பண்ணு, எனக்கு ரொம்ப பசிக்குது, மூடு டைவர்ட் ஆகுது, கரெக்ட் பண்ணிக்கலான்னா இந்த அமிதா ஹோட்டல் இருக்குல்ல, அங்க போய் சிக்கன் பிரியாணின்னு கேளு. ஆனா பார்சல் பண்ணும்போது லைட்டா சில்லி சாஸ்ன்னு சொன்னா தான் போட்டு கொடுப்பான். போயிட்டு வாங்கிட்டு வந்துறியா?
நானா?
நீதான்டா. ஆ, அப்படியே வெளியே வரும்போது ஒரு பான், மிட்டா பான், ஜர்தா இல்ல ஒன் டுவெண்ட்டி இல்ல ஸ்வீட் பீடான்னு கேளு. ஓகே.
என்ன பாக்குற?
ம், சூடா இருக்கா?
உன்னை பீடா வாங்க சொன்னா ஏன் தப்பு? That's my mistake, no problem. எழுது.
எழுது எழுது, மூணு வந்துடுச்சு, எழுது. வாழ்வு என்று ஒன்று மட்டும் இருந்தால் அது உன்னோடு மட்டும்தான். இந்த உலகத்தில் எந்த சக்தியாலும் நம்மை பிரிக்க முடியாது.
ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், நீ எனக்குத்தான், நான் உனக்குத்தான். என் காதலை மட்டும் நிராகரிக்காதே கனியே. எழுதிட்டியா?
ஆ.
அப்படியே கீழே இப்படிக்குன்னு போட்டு உன்னையே நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கும் காதல் வாத்தியார் ஆர் சீனிவாசன் எழுது.
டேய்,
அது ஒண்ணு இல்லடா, கல் பட்சம்னா ஒரு மாதிரி ஆயிடுச்சு. டேய் ஒண்ணு பண்டா, இப்போ போய் அவளை கூட்டணும் வாடா. உனக்காக பேசு, நான் அவளை செட்டப் பண்ணிடுறேன்.
நேரம் தாண்டா.
நேரம் வீணாயிட்டு இருக்கடா. நீ இந்த லெட்டரா எவ்வளவு சீக்கிரம் அவகிட்ட கொடுக்குறியோ அவ்வளவு சீக்கிரம் உன்னை லவ் பண்ணுவான். எங்க அவனை காணோம்? நேரம் கையில கொடுத்துருப்பான். முறுக்கு காணோமே.
ஃபாதர் லாரன்ஸ் வீடு தானே?
ஆமா, உள்ள இருக்கு.
Thanks.
இன்னும் கொஞ்ச நேரத்துல வரப்போறா, நீ எங்க இருக்கன்னு தேட போறா. அப்படி எழுதிருக்கேன்டா. எவ்வளவு நேரம் யோசிச்சேன். சிகரெட் பிடிச்ச அதுக்காக சிக்கன் பிரியாணி சாப்பிட்டேன், தண்ணி அடிச்சேன். என்ன விளையாட்டா?
அதான் எதுவும் நடக்க போறது இல்லையே. நான் தான் அவளுக்கு லெட்டர் கொடுக்கல.
ஏண்டா
நான் லெட்டர் எடுத்து நான் வீட்டுக்கிட்ட போனேன். அவளை பார்த்து தான் என் கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடுச்சு.
அவன் லெட்டர் கூட என்ன ஏன்டா போட்டு அடிக்கிற?
சொல்லிருக்கணும்ல. கை நடுங்கிற பசங்க ஏன்டா அந்த வேலைக்கு வரீங்க?
அதுக்கு பதிலா இன்னொரு லெட்டர் எழுதி வச்சிருக்கேன். அதை கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல ஐடியா சொல்ல.
அதோ பாரு, நல்ல சகுனம், எருமகடா வருது.
அதுவும் டெல்லி எருமடா.
ஹலோ காதல் வாத்தியார், சக்கியமா இருக்கேன்.
சௌக்கியமா டெல்லி எருமை? நம்ம பையனை தெரியுமா?
ஹலோ,
பாத்துருக்கீங்களா?
நம்ம பையனா பார்த்தது இல்லையே.
எங்க கிளாஸ் பக்கம் வந்தா தானே. தினமும் எப்படி நடக்குது?
தினசரி நாலு சோ.
அப்ப ஹீரோ ஆயிடுவீங்க. நம்ம பயலுக்கு ஒரு சின்ன பிரச்சனை. நம்ம ராணி இருக்கா இல்லையா?
ஆமா, நம்ம ராணி.
டேய்,
பெரியவர் பேச்சு சொன்னாரு.
நம்ம ராணி அது எதிர்க்க வந்துகிட்டு இருக்கோம். அது புஸ்தகத்தோட வரும். நீங்க நைஸா போய் ஒரு முட்டி முட்டி புஸ்தகத்தை கீழே தள்ளிட்டீங்கன்னா அதை எடுத்து கொடுக்குற மாதிரி கொடுத்து அவர் வேற வேலை பண்ணிக்குவாரு.
இவ்வளவுதானா? இப்ப பாரு, ஒரே முட்டா முட்டி தள்ளிட்டு நான் தேட்டருக்கு போயிடுறேன்.
ஐயோ, பாட்டு வரக்கூடாது, எரும மாடு.
சாரி, இடம் சின்னது, கோவிச்சு புண்ணியம் இல்ல. நான் வரட்டுமா?
Idiot. Thank you.
Excuse me, அந்த புக்ல ஒரு லெட்டர் வச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிக்காத கிழிச்சு போட்டுருங்க. தயவு செஞ்சு யார்கிட்டையும் காட்டி கொடுத்துறாதீங்க.
நான் உன்னை என் இதயத்தில் வைத்து நேசிக்கிறேன். உன் நினைவுகள் என் நெஞ்சில் அரும்புகளாக, முட்டுகளாக, மலர்களாக பூத்துக் குலுங்குகின்றன. உன்னுடைய பதிலுக்கும் உன்னுடைய வரவுக்கும் என்னுடைய இதய வாசல் ஏங்கி காத்துக் கொண்டிருக்கிறது. இப்படிக்கு என்று முன் முரளி. குட். இது உன்னுடைய ஹேண்ட் ரைட்டிங் தானே?
வந்து
Shut up. நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
ஆமா மேடம், நான் தான் எழுந்தேன்.
உன் தங்கச்சி ஒருத்தன் இந்த காலேஜ்ல படிக்கிறான்னு வச்சுக்க, அவளுக்கு எவனா ஒருத்தன் லவ் லெட்டர் எழுதுனா அப்ப நீ என்ன நினைப்ப? உன்ன மாதிரி ரெண்டு ரோப்ஸ் அந்த காலேஜ் விட்டு விரட்டினாதான் இந்த காலேஜே உருப்படும். ஹாஸ்டல்ல இருந்துட்டு யார் உன்னை இப்படி எல்லாம் தூண்டி விடுறாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்குன்னு ஒரு குரூப்பே இருக்கு. என்னைக்காவது ஒரு நாள் அவங்க எல்லாம் என் கையில சிக்கத்தான் போறாங்க. அப்ப அந்த பெரிய மனுஷங்களை எப்படி கவனிச்சுக்கணுமா நான் கவனிச்சுக்கிறேன். ராணி, நீ போ. நான் உனக்கு என்ன தண்டனை கொடுத்துருக்கேங்கிறத நாளைக்கு நோட்டீஸ் போர்டுல பார்த்து தெரிஞ்சுக்க.
Madam,
You can go.
ஏண்டா இன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு பொண்ணை தள்ளிட்டு போனியே, பிறகு இதை பத்தி ஒண்ணுமே சொல்லல.
ஆர்டினரி மேட்டரா இருந்தா சொல்லியிருப்பேன். நடந்தது அடல்ட்ஸ் மேட்டர். சொல்லி உன் வயித்தெரிச்சலை என் கொட்டிக்கணும். விட்றா. ஏய் இங்க பாரு. ஏய் குருவி, எனக்கு என்ன கடைசி பீரியட் கட்டா? உண்மைதான்.
முரளி, முரளி, நம்ம காலேஜ்ல படிக்கிற தர்ம ஃபிங்கர் போஸ்ட் பக்கத்துல இருக்கிற ரோட்ல வர்ற போற பொண்ணுங்களை எல்லாம் கட்டி பிடிச்சி கலடா பண்ணிட்டு இருக்காண்டா.
என்னடா
நம்ம ராணி அந்த பக்கம் தனியா போறத பார்த்தேன், அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
சைக்கிள் குடுறா.
சீக்கிரம் போடா.
Me, it is not a joke. If you want to kiss me, darling, come to my home.
டேய் ராணிடா. டேய் இவளை மட்டும் இன்னைக்கு நான் கிஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, உங்களுக்கு எல்லாம் ஆளுக்கு இருபத்தஞ்சு ரூபாய் டிப்ஸ் கொடுக்குறேன்.
ராணி, இன்னைக்கு மட்டும் உனக்கு துணையா உங்க வீடு வரைக்கும் வரேன்.
ஏன்
ஏன் எதுக்குன்னு கேட்காத ப்ளீஸ்.
ஏன் முரளி இப்படியே கொஞ்ச நேரம் நின்னு பேசிட்டு போலாமா? அதுக்கு தானே போலீஸ் நாய் மாதிரி என் பின்னாடியே சுத்திட்டு வர.
அதுக்காக இல்ல ராணி, நீ வர வழியில ஏதோ ரவுடி பசங்க நின்னுட்டு போற வர பொண்ணுங்களை கட்டி பிடிச்சி கலாட்டா பண்ணிட்டு இருந்தாங்கன்னு கேள்விப்பட்டேன். நீ அதே வழியை வர விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட. உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னா உன்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன்.
Shut up. நீ சொல்றதெல்லாம் என்ன நம்ப சொல்றியா? நீயே ஒரு ரவுடி, நீ மத்தவங்கள பார்த்து ரவுடின்னு சொல்றியா? பொம்பளைங்க பின்னாடி சுத்துற டர்ட்டி ராஸ்கல் நீ என் முன்னாடி மட்டும் நல்ல வேஷம் போடுறியா? மரியாதையா இன்னில இருந்து என் பின்னாடி சுத்துறத விட்டுரு. ஏய் சுமதி, என்னாச்சுடி? ஏன்டி அழற? சொல்லுடி. நான் இந்த பக்கமா வரும்போது நம்ம காலேஜில் படிக்கிற தர்ம என்ன கட்டி பிடிச்சு.
Hydrogen chloride and chloride salts. The chemical name of hydrochloric acid is hydrogen chloride.
ஏய் Murali, நீ கிளாஸ்க்கு வரலையா?
In sixteen fifty-eight, the scientist by name Glauber combined common salt with strong sulfuric acid to get a gas which, when dissolved in water, yielded hydrochloric acid.
oh,
போன வாரம் என் வளையலுக்கு மெருகு போட கொடுத்திருந்தேன், ரெடியாச்சா?
ரெடியா இருக்குமா, எடுத்துட்டு வரேன்.
இந்த செயின் எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா?
அந்த கொலுசு எடுப்பா.
என்னடி பாக்குற?
ரொம்ப அழகா இருக்குல்ல?
இந்த கொலுசு உன் காலுக்கு ரொம்ப அழகாவே இருக்கும்.
அழகா தான் இருக்கும். இத மட்டும் என் கால்ல கட்டிக்கிட்டு ஜல் ஜல்னு நடந்து போனா நம்ம காலேஜ்ல படிக்கிற அத்தனை பசங்களும் என் முன்னாடி மரியாதையா தலை குனிஞ்சு நடப்பாங்க.
ஏண்டி?
என் காலை பாக்கதான். இரு இரு, முதல்ல இந்த கொலுசு விலையை கேட்போம். இந்த கொலுசு என்ன விலைப்பா?
முன்னூத்தி ஐம்பது ரூபாமா.
ஐயோ, எங்க ஃபாதருக்கு வர வருமானத்துல இதெல்லாம் வாங்க முடியாதுப்பா.
வேணா வாங்கிக்க, நான் பணம் தரேன்.
வேண்டாமா, அப்புறம் உன் கடனை கட்டுறதுக்கு நான் ஒரு புருஷனை கட்டிக்க வேண்டி வரும். கொலுசுல ஆரம்பிச்சு எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். டைம் ஆச்சு, வாங்கடி போலாம். இந்தப்பா.
என்ன சார் வேணும்?
டேய், எனக்கு ஒரு உதவி பண்றியா?
என்ன
எனக்கு ராணியை பார்க்கணும் போல இருக்கு.
அப்படியா? இப்ப மணி பத்து தான் ஆகுது. நீ நேரா வீட்டுக்கு போ, போய் கதவு தட்டு. அவங்க அப்பா வருவான். Sir I want to see your டாட்டர்னு சொல்லு. பெட்ரூம்ல தான் இருக்கா, நீங்க போய் உட்காருங்க அப்படின்னு சொல்லுவாரு. போய் ஜாலியா உட்காந்து அரை மணி நேரம் பேசிக்கிட்டு இரு. என்ன மூஞ்ச பத்தியா? ஏண்டா படிக்க விட மாட்டேங்கிற, தூங்க விட மாட்டேங்கிற? சீ தூங்குடா.
இல்லடா, அவளை பார்க்காம எனக்கு தூக்கம் வராது. ஒரு வேலை பண்ணலாமா? அவ வீட்டு பக்கமா நடந்து போலாம். ஏன் நல்ல நேரம் அவ ஜன்னல் கிட்ட படிச்சுட்டு இருந்தா அப்படியாவது அவன் முகத்தை பார்த்துட்டு வந்துடலாம்ல. பிளீஸ் வாடா.
இந்த அரை டிக்கெட் பசங்களுக்கு இனிமேல் ஐடியாவே கொடுக்க கூடாது. இவனுங்க காதல் பண்றதுக்கு ஏன் தூக்கத்தை கெடுக்கிறானுங்களே. டேய், இதோட மூணு தடவை சுத்தியாச்சு, இனிமே நம்மளால முடியாது. வா ஹாஸ்டலுக்கு போலாம்.
இருடா, அவ எப்படியும் இந்த வீட்டுக்குள்ளதானே இருப்பா. ஏதாவது பைப்பு பிடிச்சேறி அவ பெட்ரூம்குள்ள போய் தூங்கிட்டு இருக்க அவன் முகத்தையாவது பார்த்துட்டு வந்துடலாம்டா. என்னடா சொல்ற சீனு? சீனு, டேய் சீனு.
திருட மாதிரி எகிரி குதிக்கிறேன் நானே. அவனை ஒன்னும் தடுத்து நிறுத்தவே முடியாது. மணி வேற ஒன்னாச்சு. குச்சிருப்பான், நேரம் மாட்டிக்கிட்டே இருப்பான். உள்ள கட்டி வச்சு சாத்து சாத்து சாத்திருப்பானுங்க. ஐயோ, போலீஸுக்கு வேற போன் பண்ணிருப்பானுங்களே. ஏண்டா முரளி, வீட்டுல வாங்குறது பத்தாதுன்னு போலீஸ்காரங்க வேற உன்னை முட்டிக்கு முட்டி தட்டணுமா? இது உனக்கு தேவைதானடா? டே உண்மையை சொல்லிருப்பானா? பின்ன வாங்கின உண்டியில எல்லாம் வாத்தார் பண்ண வேறன்னு சொல்லிருப்பான். ஐயோ, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவனுக்கு வருவானுங்க, ரூம் உள்ள வந்து பேண்ட்டு தூக்குடான்னு சொல்ல போறானுங்க. வேற வழி இல்ல, தூக்கித்தான் ஆகணும். முட்டிக்கு முட்டி தட்ட போறானுங்க. நாளைக்கு காலேஜுக்கு நம்ம ரெண்டு பேரும் நொண்டி நொண்டி தாட்டா போகணும். வரும்போது ஒவ்வொருத்தர காதல் வாத்தியார வாங்கன்னு சொல்லுவானுங்க. இப்ப போனா நொண்டி வாத்தியார்னு சொல்ல போறான். இது எனக்கு தேவைதானாடா?